கேரளாவுக்கு வந்திருக்கோம். குமுளி ஹோட்டல் சாப்பிட வந்திருக்கோம். பரோட்டா இருக்குன்னு இருக்காங்க. பரோட்டா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பரோட்டா சபரிமலைக்கு போகிறோம். இங்கே வந்து நல்லா மழை பெஞ்சிருக்கு. ச குமுளியில் குமுளியில் வந்து இறங்கிட்டோம். இப்போ மணி வந்து ஒரு ஆறு மணி இருக்கும். அப்படியே என்ன சாப்பிட்டு போயிடுவோம். ஏண்டா கேரளாவில் வந்து சாப்பாடு அவ்வளோ ருசியாக தனி சுவை. கேரளாவே வந்து சாப்பாடில் அடிச்சுக்கிற முடியாது. கேரளாவில் வந்து சாப்பாடு, கல்வி ஒரு சுத்தமான ஒரு மாநிலம். சாப்பிட்றது நல்லாயிருக்கும். கொண்டு வந்துட்டார். என்ன கொண்டு வரான்னு பார்ப்போம். பரோட்டா சொல்லியிருக்கோம். ரெண்டு பரோட்டா ரெண்டு பேத்துக்குமே
நான் தாங்கம்மா வைக்கிறேன்.
நல்லாயிருக்கு பாருங்கள். இதே தொட்டுக்கிற குருமா, பட்டாணி குருமா. பிச்சு போடு, பிச்சு போட்டுருல.
நான் பிச்சு பிச்சே
ம் சாப்பிடு. ஊ இது பிச்சு போட்டு ஊ ஊற்றிக்கணும். பிச்சு போடாத. பரோட்டா பாருங்கள் எந்த மாதிரியா இருக்குண்டு. அது குருமா, பரோட்டாவும் குருமாவும் ஸ்பெஷல் சைவம்.
வெயிட்.